ஹாய் வணக்கம் நம்மளே. இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகான மோட்டி மாடு, அழகான நெத்தி வெள்ளையோட ஒரு சூப்பர் பேட்ஜில் ஒரு சூப்பர் மாடுன்னு சொல்லலாம். அது போட்டிருக்க கண்டும் அழகான நெத்தி வெள்ளையோட சூப்பர் பேட்ஜ் கண்டு தான். கிட்டத்தட்ட மாடு வந்து பார்த்திங்கன்னா அழகான மடித்தோரணையில் ஒரு சூப்பரான பெண் கண்டை ஈன்றிருந்தது. மாட்டை பொறுத்தவரையில் 6 பல்லு கிடாரி தான். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷ காலங்களுக்கு மாற்ற வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. நல்லா காட்டு மோளை, கிட்டத்தட்ட நல்லா எல்லா விதமான தட்பவெப்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய பிரீடில் ஒரு சூப்பர் மோளைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய பேர் மோட்டி பிரீடுக்கு ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரி மோட்டி பிரீடுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட 1 வீக்கு மேலே இது நின்றுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மானூரில் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி மாடு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரும்பாலும் கண்டு போட்ட பிறகு தான் மாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து கொஞ்சம் பெண் கண்டை வந்து டார்கெட் பண்ணி மாடு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம கொடுத்துருக்கோம். இதோட அஞ்சாவது மாடுமே வந்து பார்த்திங்கன்னா பெண் கண்டோடு தான் அவங்களுக்கு போயிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஆன்லைன் ரிவ்யூ முத கொண்டு தந்திருந்தாங்க. மானூர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட மானூர். அங்கே வந்து நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் குளம்னு நினைக்கிறேன் அந்த ஊர். அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்லைன் ரிவ்யூ தந்திருந்தாங்க. மாடு நம்ம மாடு கொடுத்த மாடு நல்லா இருக்குன்னு சொல்லி அதே கஸ்டமருக்கு தான் கிட்டத்தட்ட அஞ்சாவது மாடு நம்ம கொடுத்துருக்கோம். மாடை பொறுத்தவரையில் சூப்பர் குவாலிட்டியாக பார்த்து பார்த்து அவங்களுக்கு கொடுக்குறோம். மாடுகள் நம்ம பண்ணையிலேருந்து போகிறதுக்கு முன்னாடி மாடுகளுக்கு என்ன பண்ணுறோன்னா உண்ணிகளுக்கான தடுப்பூசி நம்ம போட்டுறோம். உண்ணிகளை வந்து கொல்றதுக்கான அது மாதிரி தடுப்பு மருந்து நம்ம போட்டுறோம். காணை நோய்க்கான தடுப்பூசி நம்ம போட்டுறோம். ஏன்னா அந்த ஊசி போட்டு ஒரு மாதம் 50 நாளைக்கு பிறகு தான் அந்த மருந்தே கிட்டத்தட்ட வேலை செய்ய ஆரம்பிக்கும் மாடுகளுக்கு. அதனால் நம்ம எப்போவுமே போட்டு கொடுத்துருவோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடல் புழு எல்லாமே நீக்கம் பண்ணிடுவோம். அது மாதிரி மாடை பொறுத்தவரையில் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்தால் மட்டும்தான் நம்ம கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுப்போம். மாடை பாருங்கள், காம்போட நீளத்தை பாருங்கள், ஒரு ஜான் இடைவெளி ஒரு காம்புக்கு இருக்கும். கிட்டத்தட்ட நல்ல பால் நரம்பு கொடி ஓட்டம், கண்டு ஊக்கமான கண்டை போட்டிருக்கு. மாடை பொறுத்தவரை நஞ்சு கொடி எல்லாமே நல்ல முறையாக உளுந்துருச்சு. ப்ரீடை பொறுத்து பக்கா குவாலிட்டியை பொறுத்தவரையில் மாடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நைஸ் உடம்புல இருக்கக்கூடிய நைஸை பார்த்தா தெரியும். மாடு பல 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 பலன்னு மின்னும். அந்த அளவுக்கு நல்லா ஜொலிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மாடு. நீங்கள் மாடை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மாடு எந்த அளவுக்கு நைஸில் இருக்குன்னு. அது மாதிரி காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா பெண்களோ சரி, அது மாதிரி மிஷினோ சரி, அது மாதிரி நம்ம ஆட்கள் கை மூலம் கறக்கிறவங்க எந்த மாதிரி நீங்கள் கறக்கிறதுக்கு தோதுவாக இருந்தாலும் இந்த மாடு வந்து செட் ஆகக்கூடிய சூப்பர் மாடு. இதை மாதிரி மாடுகள் நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 25 மாடுகள் நல்ல நல்ல குவாலிட்டியில் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. பெரும்பாலும் மாடுகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
எந்த மாடையுமே நம்ம வந்து ஃபோனில் அனுப்புறது கிடையாது. எல்லா கஸ்டமரையுமே நேரில் வந்து பார்த்து தான் நம்ம எடுத்துக்கிற சொல்கிறோம். அது மூலம் கஸ்டமர்கள் நேரில் எடுத்துகிட்டு போகிறதால நல்லா சாட்டிஸ்ஃபைடோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் காலையில் 10 மணிக்கு பண்ண ஸ்டார்ட் ஆகுது. அப்படி நீங்கள் மாடுகள் பார்க்க வரணுன்னா 10 மணிலேருந்து பார்க்க வரலாம். ஈவினிங் 5 மணி வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் வாரதாக இருந்தால் கண்டிப்பான முறையில் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இத்தனை மணிக்கு நம்ம வரோம்னு சொன்னால் அதுக்கேற்றாலும் நான் லேபர் எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாடும் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட குவாலிட்டி மட்டும்தான் எதிர்பார்த்து கொடுக்குறோம். லாபம் தான் பெருசாக வேணும்னு நம்ம நினச்சோம்னா 30,000 ரூபாய்க்கு மாடு வாங்கினா கூட 5,000 ரூபா சேர்த்து விற்றுட்டு போயிடலாம் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில். அப்படிலாம் நம்ம கணக்கு பண்ண மாட்டோம். பெரிய மாடுகள் தான் வாங்குறது கஷ்டம், பெரிய மாடில் தான் லாபம் கிடைக்கிறது கஷ்டம். சரியா? சின்ன மாடுகள் வாங்கினா ஈஸியாக லாபம் பார்த்துடலாங்கிறது எல்லா வியாபாரிக்குமே தெரியும், எல்லா விவசாயிக்குமே தெரியும். ஏன்னா சின்ன மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு தெரியாமல் யார்ட்டனாலும் பிடிங்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் பெரிய மாடு வளர்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திறமை வாய்ந்தவங்க மட்டும்தான் பெரிய மாடு வளர்ப்பாங்க. ஏன்னா கண்ணுக்குட்டி இந்த மாதிரி மோட்டி ப்ரீடு இந்த மாதிரி குவாலிட்டியான கண்டு வாங்கி வளர்க்குறவங்க சும்மா விட்டு கொடுத்துட்டு போயிட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான ப்ரைஸ் வந்தால் மட்டும்தான் நம்மகிட்ட தருவாங்க. சரியா? வருது 2 வருஷ காலங்கள் வளர்த்து இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடிய ப்ரீடு, அதை சும்மா கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அப்போ நம்ம மாடு வாங்கும்போதும் இப்போ நம்ம வந்து இடித்து மாடுகளை வாங்க முடியாது. மாடுகளை பொறுத்தவரை கரெக்டான மதிப்புக்கு வாங்குகிறோம். ஏன்னா அவங்க நமக்கு வளர்த்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 வருஷம் வளர்த்து தராங்க. சூப்பராக மதித்து நம்ம வாங்கி அதை கிட்டத்தட்ட ஒரு மாதம் நம்ம கையில் வச்சு எப்படி சாப்பிடுது, அது மாதிரி சின்ன சின்ன மாடுகளுக்கு இருக்கக்கூடிய உடம்புக்கு தேவையான சத்து மருந்துலேருந்து எல்லாமே நம்ம கொடுத்து குவாலிட்டியாக வளர்த்து அந்த ப்ரீடுகளை எல்லா பக்கமும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளோட நேம் வந்து பார்த்திங்கன்னா நிலச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து நம்ம கொஞ்ச நாள் தான் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரொம்ப காலங்கள் இருக்காது. நம்ம வீடியோஸும் ரொம்பலாம் போட்டது கிடையாது. நம்ம இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் நல்ல சப்போர்ட் இருக்குது. அது மாதிரி ஃபேஸ்புக்லேயே நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. நம்ம நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுக்க கொடுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம குவாலிட்டியாக நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபேஸ்புக் ஐடியை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இதை மாதிரி நல்ல நல்ல மாடுகள் வந்து வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் மாடுகள் வாங்கணும்னு கணக்கு கிடையாது. நீங்கள் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணைகள் பின்காலத்துக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கனாலும் இந்த வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு மாடை பொறுத்தவரை எது குவாலிட்டி மாடு எது குவாலிட்டி இல்லாத மாடுங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் வீடியோஸ் நல்ல நல்ல வீடியோஸாக நம்ம அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் மாடுகள் ஏன்ட்ட எடுக்கலனாலும் சரி வெளியில் எடுத்தீங்கன்னாலும் குவாலிட்டியை பார்ப்பீங்க. அதனால் உங்களுக்கு தரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு மாடு வேணுன்னா நம்ம பண்ணையில் இப்போ ஒரு 20 மாடு இருக்குது, பார்த்து தாராளமாக எடுத்துக்கோங்க.